வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 11:50க்கு வரவேற்கிறேன். இந்த மாதம் ஒரே பேட் மாதம், இனிமேலாவது நல்லதாக நடக்கட்டும். 7/3/2025 வெள்ளிக்கிழமை. ஸோ ஹாய், லுக்கிங் டயர்டாக இருப்பேன். ஏன் வீடியோஸே வரலன்னு கேட்டிங்க. I am not well. அடுத்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஜிம்மில், கண்டிப்பாக நான் ப்ராப்பர் ஜிம்கள் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அன்றைக்கி ஏதோ ஒரு காம்படிஷன், ஸோ அந்த காம்படிஷனுக்காக 43 kg wait போட்டு லிஃப்ட் பண்ண வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நேற்று போய் பார்த்தீங்கன்னா ஒரு 82 kg lift பண்ணியிருக்கேன். ஆனால் அது வீடியோ எடுக்கலை. ஸோ அந்த காம்படிஷனில் பண்ணியிருக்கேன். அப்புறம் தான் யோசித்தேன், ஐயோ ரெகுலராக போயிருந்தோம்னா நேரம் ஒரு லேடி பாடி பில்டரை நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். ஸோ அதுக்காகவா என்னன்னு தெரியல, பார்க்க முடியல. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த திங்கக்கிழமை எங்கள் மாமா வந்து இறந்துட்டார். அதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது, நாமகிரிப்பேட்டையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். பட் என்னால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸு. அன்பாக ஆசையாக வந்து முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணின்னு கூப்பிடுற ஒரே ஆள் எங்கள் மாமா மட்டும்தான். எங்கே பார்த்தாலும் முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணின்னுட்டே இருப்பார். சார் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதுவே ஒரு மாதிரி எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி மனசெல்லாம் ஒரு மாதிரி பண்ணிடுச்சு. அது என்ன இருந்தாலும் அந்த ஃபீல் எனக்கு சொல்ல தெரியல. ஸோ அதுக்காகவே என்னால் நான் 3 நாள் மௌன விரதம் மாதிரி come back to normal. So அதனால தான் இது. மறுபடியும் நான் வந்து சண்டே இல்லை மண்டே மறுபடியும் என்னென்னா சென்னையில் நான் இருக்கிறதே இல்லை. ஷூட்டிங் டேஸும் எனக்கு 2 or 3 days தான் மோஸ்ட்லி வருதுன்றதுனால எனக்கு இங்கே அங்கே அலைஞ்சிக்கிட்டே இருக்கணுங்கிறதுனால என்னால் எதையுமே பண்ண முடியல. ஸோ அதுதான், அது ஒரு விஷயமா போயிடுச்சு. ஸோ நாளைக்கு வந்து ஷூட்டிங் போனேன்னா அதுதான் என்னோடய ஃபஸ்ட் டே ஷூட்டிங். நான் உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அலையிற வேலைகள் இருக்கிறதுனால என்னால் ப்ராப்பர்ஸ் வீடியோஸ் வராது. பட் அதனால தான் இருந்த ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து தூக்கி போட்டிருக்கேன். இப்போ நான் ஓகேவாயிட்டேன். கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்பாக இருந்தது. பட் ஓகே, எல்லாம் கம்பேக் நார்மல் வந்தாகணும். ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்துகிறேன், யாருக்காகவும் யாரும் வெயிட் பண்ணாதீங்க. அவங்க உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிடுங்க. ஸோ காலங்கள் திரும்பி பார்க்கும்போது நம்மளுக்கிட்ட எதுவுமே இருக்காது. ஸோ நான் நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன். இதை உடனே தப்பாக க்ரியேட் பண்ணாங்கன்னா நான் அடி பின்னிடுவேன். ஸோ இன்றைக்கி புது சமையல் ஒன்று கண்டுபிடிச்சேன். ஸோ என்ன பண்ணாலும் அடுத்தடுத்து நம்ம போய் தானே ஆகணும். ஸோ அதுக்கான புது சமையல் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், வாங்க. இது வந்து ஜவ்வரிசி தோசை. சரி தெரியுதா? ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இது வந்து ஜவ்வரிசி தோசை. சமைக்கிற இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, பட்டு என்னமோ ஒன்று பண்ண வேணும்னு சொல்லிட்டு ஜவ்வரிசி தோசை. ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வெங்காய சட்னி, கொஞ்சம் ஆயிலெலாம் கம்மி பண்ணணுன்றதுனால. ஸோ இதுக்கு என்னென்ன போட்டேன்னா பச்சை பட்டாணி, ஜவ்வரிசி, கேழ்வரகு, கொஞ்சமாக வெந்தயம், உளுந்து, பச்சைப்பயிறு, வேறு என்ன, கொள்ளு. This all ingredients வந்து இந்த தோசை. ஸோ அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பெரட்டல். அதுக்கப்புறம் நேற்று சாப்பாடு மீதி ஆகிடுச்சி. ஸோ அதையும் ஒரு டம்ளர் எனக்கு, இது வந்து எனக்கு, அது வந்து உமாவுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. என்ன ஒரு சங்கட்டமான விஷயம் அப்படின்னா, உமாவோட அவங்க அக்கா பையன் நேற்று தவறிட்டான். ஸோ பையனுக்கு 21 இயர்ஸ். அதுவும் ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்காங்க. ஸோ ஸோ நம்ம வந்து அடுத்த மனநிலையை கடந்து போய் தான் ஆகணும். என்ன நடந்தாலும், நல்லது நடந்தாலும் நமக்கே, கெட்டது நடந்தாலும் அது நமக்கே. So move on. Bye, love you, bye. நான் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்கேன். நல்லபடியாக வந்துட்டு உங்களுக்கு நான் நல்ல வீடியோஸ் போடுறேன். Okay, bye, love you, stay tuned.